நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் அரசு துறைகளின் சார்பில் மலைவாழ் மக்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மலைவாழ் மக்கள் விவசாயிகளுக்கு உயிரியல் முறையில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை விழிப்புணர்வு கருத்தரங்கு மற்றும் இடுபொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம், பெங்களூர் தேசிய வேளாண்மை பூச்சிகள் வள அமைப்பகம் இவை இணைந்து மலைவாழ் மக்கள் விவசாயிகளுக்கு மிளகு, காப்பி உள்ளிட்ட பணப்பயிர்களுக்கு ஏற்படும் பூச்சி தாக்குதல் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கொல்லிமலையைச் சேர்ந்த மலைவாழ் விவசாயிகள் நூறு பேருக்கு வேளாண் உபகரணங்கள், விசை தெளிப்பான், குழாய்கள், வேப்பம் புண்ணாக்கு, இயற்கை பூச்சிக்கொல்லிகள் உள்ளிட்ட இடுபொருட்கள் மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்பட்டன. மேலும் ட்ரோன் தொழில்நுட்பம் குறித்து செயல்முறை விளக்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாநில அரசு துறை அலுவலர்கள், கொல்லிமலை மலைவாழ் மக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சத்திரம் இடுகாட்டில் ஒரே இடத்தில் ஆறு மண்டை ஓடுகள் மற்றும் சில பொருட்கள் வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாந்திரீகம் செய்யப்பட்டதா என்பது குறித்தும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கலை அடுத்துள்ள புதுச்சத்திரம் அடுத்துள்ள கோவிந்தபாளையம் பகுதியில் வயதான பெண் ஒருவர் வயது மூப்பின் காரணமாக உயிரிழந்தார். அவரது இறுதி சடங்குகள் அவரது வீட்டில் நடைபெற்று வந்தது. இந்த சூழலில் மூதாட்டியின் உடலை புதைப்பதற்காக கோவிந்தம்பாளையம் பகுதியில் உள்ள இடுகாட்டில் அவரது உறவினர்கள் குழி வெட்டியுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் சுமார் ஆறு மனித மண்டை ஓடுகள், மாந்திரீகத்திற்கு பயன்படும் ஆணி, அரிவாள் ஆகியவை இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். மேலும் அந்த பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான வகையில் டப்பாக்களில் மர்ம பொருட்களும் இருந்துள்ளது. அதேபோல அந்த இடத்தில் காவல்துறையினர் பயன்படுத்தக்கூடிய காலணிகளும் இருந்ததால் அதிர்ச்சியடைந்தனர். அவைகள் அனைத்தும் எரிக்கப்பட்டிருந்தது. இது குறித்து புதுச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மனித மண்டை ஓடுகள் ஆகியவற்றை கொண்டு மாந்திரீகம் செய்யப்பட்டதா என்பதும் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. சவர தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அமைத்துக் கொடுத்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வது என்று நாமக்கல்லில் நடைபெற்ற தமிழ்நாடு சவர தொழிலாளர்கள் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு சார்பு தொழிலாளர் சங்கத்தின் தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கம் மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் முனுசாமி தலைமையில் நாமக்கல் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
இதில் கோவை, திருப்பூர், தருமபுரி, ஈரோடு, காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த தமிழ்நாடு சவர தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொழிலில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் சங்க செயல்பாடு குறித்து விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் சவர தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் அமைத்துக் கொடுத்த தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வது என்றும், சென்னையில் சுதந்திர தியாகி எஸ் எஸ் விஸ்வநாததாஸ், சித்த மருத்துவர் பண்டிட் ஆனந்தம் இருவருக்கும் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் ராஜா, மாநில பொருளாளர் நடராசன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றிய முப்பது சாதனையாளர்களுக்கு நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா விருதுகளை வழங்கி பாராட்டினார். மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்ட நோக்கு நிலை கூட்டத்தில் பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் பாதுகாப்பில் பங்கெடுத்த முப்பது சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா தலைமையில் நாமக்கல்லில் நடைபெற்றது. இதில் பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் பாதுகாப்பில் பங்கெடுத்த முப்பது சாதனையாளர்களுக்கு விருதுகளை மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் உமா வழங்கினார். இதனையடுத்து அவர் பேசும்பொழுது, பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் முக்கிய நோக்கமானது பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சமுதாயம் உள்ளதை உறுதி செய்வோம், கருவில் உள்ள குழந்தையின் பாலினம் குறித்து பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறதா என்பதை கண்டறிவதாகவும், பெண் குழந்தைகளுக்கு எதிரான மனநிலை சமூகத்தில் உள்ளதா என்பதை கண்டறிந்து அதை போக்கிட வேண்டும், பாலின வேறுபாடு காரணமாக கருக்கலைப்பு உள்ளிட்ட தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், ஆண் பெண் இருபாலரும் சமம் என்பதை அனைவரும் உணர வேண்டும். பெண்கள் தற்போது அனைத்து துறைகளிலும் சாதித்து வருகின்றார்கள். குறிப்பாக விண்வெளி ஆராய்ச்சிகளில் கூட பெண்கள் சாதனை புரிந்து வருகின்றார்கள் என்றும், நாமக்கல் மாவட்டத்தில் ஆண் குழந்தைகளின் பிறப்பை விட பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் அதிகமாக இருந்தாலும் சில இடங்களில் பாலின வேறுபாடு காணப்படுகிறது. பெண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் குறைந்தால் சமுதாய சீர்கேடு ஏற்படும், திருமணம் மற்றும் வாழ்க்கை முறையில் ஒழுக்கக்கேடு ஏற்படும். எனவே பெண் குழந்தைகள் பிறப்பு மற்றும் பாதுகாப்பில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் பேசினார்.
சூழ்நிலை இருக்கு. ஏன் இந்த மாதிரி நம்ம இந்த கேள்வி கேட்க வேண்டியிருக்குன்னா, முன்னாடி கணவன் மட்டும் வேலைக்கு போனாரு, மனைவி வீட்டுல இருந்தாங்க, குழந்தைய நல்லா ஸ்கூலுக்கு போனாங்க, வந்தாங்க, பாத்துக்கிட்டாங்க. இப்ப அப்படி இல்லை. இன்னைக்கு ஆணோ பெண்ணோ படிக்க வேண்டியிருக்கு, வேலைக்கு போக வேண்டியிருக்கு. இன்னும் கிராமப்புறத்தை பார்த்தோம்னா அதிகபட்சமா ஒரு நூறு நாள் வேலைக்காவது போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்ப குழந்தைய தனியா கூட வீட்டுல விட்டுட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆக இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையில பெண் குழந்தைகளுக்கு தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களை நம்ம அடிப்படையில இருந்தே பெற்றோர்களாக நம்மளுடைய கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய நம்ம அவங்களுடைய ஒருத்தரா சொல்லித்தரணும். எது குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, இவரோட பார்வை தவறா இருந்தா நீ சொல்லணும், அந்த குழந்தைய பேச விடணும். முந்திலாம் வந்து நம்ம நிறைய குடும்பத்துல உட்கார்ந்து எல்லாரும் பேசணும். இப்ப அப்படி இல்ல. நானே ரெண்டு செல்போன் வச்சிருக்கேன். ஆக ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு போன் வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்தா கூட இப்படியே அந்த போனை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். வந்து இணக்கமா நம்ம கிட்ட வந்து சொல்லக்கூடிய அந்த சந்தர்ப்பமே குறைஞ்சிட்டு வருது. ஆக இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் பெற்றோர்களா இருப்பீங்க, உங்களுக்கு குழந்தை இருக்கும், இல்ல என்ன மாதிரி பேரம்பேத்தி எடுத்தவங்க கூட இருப்பீங்க. ஆனா எல்லாருக்கும் நம்ம சொல்லக்கூடியது அடிப்படையா இருக்கக்கூடிய அந்த குடும்பங்கிற வட்டத்துல அது பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பாகுபாடு பார்க்க கூடாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதாவது ஒரு நல்ல உணவுப் பொருள் கிடைச்சிச்சுன்னா பையனுக்கு அந்த உணவுப் பொருளை கொடுப்போம், பொண்ணுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு பாலின வேறுபாடு இருக்கும். ஆக இங்க வந்திருக்கிறவங்க கூடியவங்க எல்லாருமே தாய்மார்கள் தான். ஆக நான் அந்த மாற்றம் நம்மகிட்ட இருந்து வரணும். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ரெண்டுமே ஒன்றுதான். ரெண்டுமே வந்து பூமியில சரிசம வாய்ப்போட இருக்கு. பெண் குழந்தையா இருந்தா இன்னைக்கு தேதிக்கு பாதுகாப்பு விஷயத்துல சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தைய பேச விட்டு அதனுடைய மனத்துல இருக்கக்கூடியதை சொல்லி அதை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு நமக்கு பொறுமையும் நேரமும் நம்ம ஒதுக்கித்தான் ஆகணும். வந்து போதை பழக்கம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நம்ம அரசாங்கத்தின் மூலமா எத்தனையோ அதை தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நம்ம வீட்டுல உள்ள குழந்தைகளை பாதுகாப்பா பார்க்க வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு இருக்கு. அடுத்தது சமுதாயத்துல குறிப்பா ஒரு கிராமம்னு எடுத்தா அங்கன்வாடி பணியாளர், கிராம சுகாதார செவிலியர், ஒரு ஆஷா ஒர்க்கர், அங்க இருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி டீச்சர், அப்புறம் நம்மளுடைய பஞ்சாயத்து தலைவர், இவங்க எல்லாரும் அமைஞ்ச கூட்டணி தான் ஒரு கிராமம். அந்த கிராமத்துல அவங்கள தாண்டி யாரும் புதுசா உள்ள வரவும் முடியாது, போகவும் முடியாது. ஆக நம்ம எல்லாருடைய ஒத்துழைப்பால இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டத்துல எப்படி பாலின வேறுபாடு இல்லாம பெண்கள் இவ்வளவு தூரம் முன்னேறிய மாவட்டமா இருக்கக்கூடிய லெவல்ல எல்லா பகுதியிலையும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சாயத்துலயும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாநகராட்சி, நாலு நகராட்சி, பத்தொன்பது பேரூராட்சிகள்லையும் எந்த ஒரு விகிதாச்சாரம், எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம எல்லாரும் பூமியில பிறந்தா சமமா வாழ்றதற்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டிய பொறுப்புல இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் இருக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் ப. அருள்மொழி, மாவட்ட மனநல திட்ட ஆற்றுப்படுத்துனர் திருமதி சே. அர்ச்சனா, மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழக்கறிஞர் திரு எம். ஏ. சரண்யா உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் குடியிருக்கும் வறுமை கோட்டிற்கும் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடுகளை நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஆய்வு நடத்தினார். அப்போது வீடுகளில் குடியில்லாமல் காலியாக உள்ள வீடுகளுக்கு பட்டா எப்படி தர முடியும், அதிகாரிகள் முறையாக ஆய்வு செய்தீர்களா இல்லையா என வட்டாட்சியர் உட்பட வருவாய்த்துறை அதிகாரிகளை வெளுத்து வாங்கிய மாவட்ட ஆட்சியரால் பரபரப்பு ஏற்பட்டது. நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு, ராசிபுரம், நாமக்கல் உள்ளிட்ட மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் ஐந்து வருடங்களுக்கு மேல் குடியிருந்து வரும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கு முதல் கட்டமாக ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் நேற்று ராசிபுரத்தில் ஆய்வை முடித்த நிலையில் இன்று திருச்செங்கோட்டில் மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஆய்வு மேற்கொண்டார். திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் சுமார் இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு வறுமை கோட்டுக்கும் கீழ் உள்ள குடும்பங்களுக்கு பட்டா வழங்க உள்ளதாகவும் முதற்கட்டமாக திருச்செங்கோடு நகராட்சி இருபத்தி ஐந்தாவது வார்டு பகுதியில் இன்று ஆய்வு செய்தார். அப்போது வேட்டப்பாறை என்னும் இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உமா ஒவ்வொரு வீடாக சென்று அவர்களது குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, கேஸ் புக் உள்ளிட்ட இவைகளை ஆய்வு மேற்கொண்டு வீட்டில் எத்தனை பேர் இருந்து வருகிறீர்கள், எவ்வளவு நாட்களாக குடியிருந்து வருகிறீர்கள் என நேரடியாக விசாரணையில் ஈடுபட்டார். பல வீடுகளில் மக்கள் இல்லாமல் வீடு பூட்டியும் குடியிருக்கும் அடையாளம் இல்லாமலும் இருந்ததால் கடுமையாக கோபப்பட்ட மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் ஆய்வு மேற்கொண்டீர்களா இல்லையா, பெரும்பாலும் வீடுகளில் மக்கள் குடியில்லாமல் வேறு முகவரியில் குடியிருந்து வருகின்றனர், இந்த முகவரியில் இல்லாதவர்களுக்கு எப்படி பட்டா வழங்க முடியும், இதை ஏன் நீங்கள் இவ்வளவு கவனமில்லாமல் செயல்பட்டு வருகிறீர்கள் என கடுமையாக கோபப்பட்டார். அப்பொழுது அதிகாரிகள் பதில் சொல்ல முடியாமல் திணறினர்.
ஒண்ணுமே குடியே இருக்கலையே, சும்மா வீடுக்கு பட்டா குடுக்குறீங்கன்னு தான் அவர் எடுத்திருக்காரு. ஒரு ஏப்பா இங்க வாங்க தாசில்தார், இந்த வீட்டுல குடியிருக்காங்க நீங்க சொல்லுங்க எனக்கு.
இல்லை, அது
ஒரு பாத்திரம் கிடையாது, பண்டம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
இல்லை, உள்ள வந்து வேலை செஞ்சு
ஏன் ஒரு தாசில்தாருக்கு உள்ள வந்து பார்க்க முடியாதா?
சமையல் பண்ணுறாங்க.
உள்ள வந்து நான் வந்து பாக்குறேன், உங்களுக்கு பார்க்க முடியாதா உங்களால?
இல்லை, சமையல் பண்ணிட்டாங்க.
சும்மா இல்லையா? நானும் எத்தனை வீடு பார்த்துட்டு தானே வர்றேன், எனக்கு தெரியாதா? சமைக்கிற வீடு சமைக்காத வீடு எனக்கு தெரியாதா?
அதனால
இப்ப எங்க இருக்கீங்க இப்போ? இருக்கீங்களாமா? நான் ஒரு மாவட்ட கலெக்டர், நான் வந்து ஒவ்வொரு வீடா உள்ள திறந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். பிஏஓ, வில்லேஜ் அசிஸ்டன்ட், தாசில்தார்லாம் அவ்வளவு பிஸியா இருக்கீங்களா? உள்ள திறந்து உங்களால பார்க்க முடியாதா? இந்த வீடை பார்த்தா குடியிருக்கிற வீடு மாதிரி தெரியுதா? ஒரு பாத்திரம் கிடையாது, ஒரு பக்கெட் கிடையாது, மக்கு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இந்த வீட்டுல யார் இருக்காங்க? சரி, நைட் இருந்தா நான் திருப்பி நாளைக்கு வரேன், எனக்கு என்ன அவசரம், நான் நாளைக்கு வரேன். எந்த வீடு இது? கவிதாவா? கீதா.
எல்லாம் பொய் சொல்றாங்க, அவ்வளவு பேரும் பொய். இது யார் வீடு? படுத்த சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா, சுமார் ஐந்து வருடங்கள் அவங்க அந்த வீட்டுல இருந்ததுக்கான குடியிருப்பு வசதிகளுக்கான நமக்கு ஆதாரங்கள் கொடுக்கும். ரேஷன் கார்டு, வீட்டு வரி ரசீது, கேஸ் சிலிண்டரு, தண்ணி கனெக்ஷன், வீட்டு தீர்வு ரசீது, இதை வந்து நம்ம அங்கங்க குழுக்கள் போட்டிருக்கோம். நம்மளுடைய விஏஓ, வில்லேஜ் அசிஸ்டன்ட், நம்மளுடைய வட்டாட்சியர், இந்த தலைமையில உள்ள குழு வந்து பார்ப்பாங்க. இதை வந்து அவங்களுடைய வருவாய் கோட்டாட்சியர் வந்து சூப்பர் செக் பண்ணுவாங்க. அதற்கும் மேல மாவட்ட வருவாய் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் இதை வந்து சூப்பர் செக் பண்ணணும். எதுக்காகன்னு சொன்னா தவறான எந்த இதுவும் நடந்துடக்கூடாது. ஏழை எளிய மக்கள், குறிப்பா அஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க ஒரு பட்டா இல்லைன்னா அவங்களால ஒரு அடமானம் வைக்க முடியாது, ஒரு வங்கி கடன் வாங்க முடியாது, அவங்க குழந்தைகளோட மேற்படிப்புக்கோ திருமண செலவுக்கோ இல்ல ஒரு வைத்திய செலவுக்கோ பண்ண முடியாது. அதற்காக தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒன் டைம் ஸ்கீமா இதை வந்து கொடுத்திருக்காங்க. இதற்காக நம்ம மாவட்டத்துல சுமார் முதற்கட்டமா ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது குடியிருப்புகள் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதை வந்து இப்ப நம்ம கள ஆய்வு மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். முந்தானேத்து வந்து நம்ம ராசிபுரம் நகராட்சி பகுதி பார்த்தோம், இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு நகராட்சி பார்த்தோம், அதே போல நாமக்கல் மாநகராட்சியும் பார்த்திருக்கோம். குறிப்பா இது யாருக்கு பயன்படும் கேட்டீங்கன்னா, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நகர்ப்புற பக்க மக்களுக்கு இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த திட்டத்தை நம்ம மாவட்டத்துல எந்த புகாருக்கும் இடமளிக்காமல் உண்மையான பயனாளிகள், தகுதி வாய்ந்த பயனாளிகள் வந்து இதுல பயன்பெறணுங்கிறதுக்காக தான் இந்த கள ஆய்வை வந்து நம்ம குழுக்களோட சேர்ந்து நம்ம மேலாய்வு பண்ணிட்டு இருக்கோம்.
திருச்செங்கோடு பகுதியில் எத்தனை வீடுகள் பட்டா வழங்கும்?
திருச்செங்கோடு பகுதியில இதுவரைக்கும் எவ்வளவு என்யூமரேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க? ம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கொடுத்திருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு. அதுல முதற்கட்டமா இது எத்தனாவது வார்டு? இருபத்தஞ்சாம் நம்பர் வார்டு. ஃபர்ஸ்ட் மீட்டிங் இருபத்தெட்டாம் தேதிக்கு எதெல்லாம் வைக்கிறீங்க? இந்த முதற்கட்டமா இந்த வார்டை அவங்க நிறைவு செஞ்சிருக்காங்க எல்லா பணிகளையும். இதை மேலாய்வு பண்ணி வெள்ளிக்கிழமை நம்ம மாவட்ட அளவுல ஒரு மேல அதுல இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மொத்த லேண்ட் பார்சலோட இன்னைக்கு தேதிக்கு உள்ள எவ்வளவு மதிப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து பத்திரப்பதிவு அலுவலகத்துல பெறுவோம். அஞ்சு கோடிக்கு உள்ள இருந்துச்சுன்னா நம்ம மாவட்ட அளவுலயே இந்த மக்களுக்கு பட்டா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். இல்ல அதுக்கு மேல இது ரொம்ப விலை உயர்ந்த இடமா இருந்தா நம்ம மாநில குழுவுக்கு வந்து அதை வந்து மேல அனுப்புவோம். சோ அதற்கான முதல் கலந்தாய்வு கூட்டம் நம்ம நாமக்கல் மாவட்டத்துல வெள்ளிக்கிழமை நடக்க போகுது. அதுல ரெண்டு டிஆர்ஓ இருப்பாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கீழே நம்ம ரெகுலர் மாவட்ட வருவாய் அலுவலரும் நில அடுப்பு வருவாய் அலுவலர் சிப்காட்டும் மெம்பரா இருப்பாங்க. ரெண்டு வருவாய் கோட்டாட்சியரும் இருப்பாங்க. முதற்கட்டமா நம்ம திருச்செங்கோடு பகுதிக்கு இந்த பகுதியில இருக்கக்கூடிய இந்த வீடுகளை நம்ம பிளேஸ் பண்ணுவோம். அதுல நம்மளோட ஃபைண்டிங்ஸ் எல்லாம் சொல்லிட்டு நம்ம தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு உடனடியா நம்ம இந்த பகுதியில இருக்கக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர், எம்பி சார், நம்ம எம்எல்ஏ சார், அவங்க முன்னிலையில, அப்புறம் நம்ம நகராட்சி சேர்மன் மேடம் எல்லாரோட முன்னிலையிலையும் இந்த உன்னத திட்டத்தை தொடங்கி வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மாநில அளவுல மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால தொடங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நம்மளும் அதுக்கு வந்து படிப்படியா முன்னெடுப்பு எடுப்போம்.
முன்விரோதம் காரணமாக திருச்செங்கோடு நகராட்சி சூரியம்பாளையம் பகுதி ஒன்பதாவது வார்டு திமுக கவுன்சிலர் ரமேஷ் என்பவர் மீது அதிமுகவினர் தாக்குதல். சம்பவம் குறித்து திருச்செங்கோடு நகர காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகராட்சி ஒன்பதாவது வார்டு உறுப்பினராக இருப்பவர் அடுப்பு ரமேஷ் என்கிற ரமேஷ். நகராட்சி பகுதியில் எந்த நலத்திட்டங்கள் செய்வதாக இருந்தாலும் அதிமுகவினர் இடையூறு செய்து வருவதாக கூறப்பட்டு வரும் நிலையில் திமுக கவுன்சிலர் அடுப்பு ரமேஷ் தொண்டிக்கரடு முனியப்பன் கோவில் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது அங்கே மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த சூரியம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த திருநா என்கிற திருநாவுக்கரசு, செந்தில் ஆகியோர் ரமேஷை வம்புக்கு இழுத்து அடிதடியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் காயமடைந்த ரமேஷ் ஈரோட்டில் உள்ள சூர்யா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து ரமேஷ் திருச்செங்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த திருச்செங்கோடு நகர காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராசிபுரம் அடுத்த அத்தனூர் பெருமாள் கோவில் மலைப்பகுதியில் காட்டுத்தீ. காட்டுத்தீயினால் மலையில் உள்ள மரங்கள் மற்றும் அரிய வகை மூலிகைச் செடிகள் எரிந்து நாசம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அத்தனூர் பகுதியில் அத்தனூர் அம்மன் கோவில் அமைந்துள்ள நிலையில் அதன் அருகில் பெருமாள் மலை கோவில் அமைந்துள்ளது. பெருமாள் கோவில் மலைப்பகுதியில் பன்றி, மான்கள், நரி உள்ளிட்ட வனவிலங்குகள் வசித்து வரும் நிலையில் தற்போது கோடை வெயில் தொடங்கியுள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு மணி அளவில் பெருமாள் கோவில் மலைப்பகுதியில் காட்டு தீ எரியத் தொடங்கியது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் ராசிபுரம் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே சம்பவ இடத்திற்கு வந்த துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இருந்தபோதிலும் தீயானது மலையின் மேல் பகுதியில் பரவிய நிலையில் தொடர்ந்து தீயணைக்கும் நிலையில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக பெருமாள் மலை கோவிலில் காட்டு தீ எரிந்ததால் அரிய வகை மூலிகைச் செடிகள், மரங்கள் தீயில் எரிந்து நாசமாகின.